அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. சதக்கத்துல் ஃபித்ர், பெருநாள் தர்மம். அப்துல்லாஹிப்னு உமர் ரதியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவித்தார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் நோன்பு பெருநாள் தர்மத்தை மக்களுக்கு நிர்ணயித்தார்கள். இந்த செய்தி ஸஹீஹ் முஸ்லிமில் 1791 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நோன்பாளியிடம் ஏற்பட்ட வீணான காரியங்கள் மற்றும் பேச்சுக்களுக்கு பரிகாரமாகவும் ஏழைகளுக்கு உணவாக இருக்கும் பொருட்டும் நோன்பு பெருநாள் தர்மத்தை, அதாவது சதக்கத்துல் ஃபித்ரை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடமையாக்கினார்கள். இந்த செய்தி அபூதாவூதிலே 1609 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சதக்கத்துல் ஃபித்ர் என்னும் பெருநாள் தர்மம் ரமலான் மாதத்தினுடைய நோன்பை நிறைவு செய்ததற்கு பின்பாக நிறைவேற்றப்பட வேண்டிய ஒன்றாகும். இஸ்லாமிய மார்க்கத்தில் இரு பெருநாட்களில் நோன்பு பெருநாளும் ஒன்று. ஆண்டு முழுவதும் வறுமையில் வாடி வதங்கி உணவிற்கு வழியின்றி திண்டாடுகின்ற மக்களுக்கு பெருநாளில் மட்டுமாவது தம்முடைய வறுமையை மறந்து மகிழ்வாக இருக்க வேண்டும் என்கின்ற உயரிய நோக்கில் ஏழைகளின் துயர் துடைக்க இஸ்லாம் அத்தர்மத்தை கடமையாக்கியது. இந்த தர்மம் ஏழைகளின் உணவாக பயன்படுத்தப்படுவதோடு அத்தர்மம் செய்தவர் நோன்பு நோற்றிருக்கும் போது செய்த தவறுகளுக்கு பரிகாரமாகவும் அமைகிறது. இது இறக்கப்பட்டு நாம் விரும்பிய அளவு கொடுக்கும் தர்மம் அல்ல. மாறாக தகுதியுள்ள ஒவ்வொருவரும் இதை நிறைவேற்றியே ஆக வேண்டும் என வலியுறுத்தப்பட்ட ஒரு கட்டளையாகும். ஏழைகளின் துயர் துடைக்கவும் சகோதர வாஞ்சையை நினைவூட்டவும் இந்த செயல் கடமையாக்கப்பட்டது. முஸ்லிமான ஆண் பெண், பெரியவர் சிறியவர் என்று அனைவரின் மீதும் நோன்பு பெருநாள் தர்மம் என்பது அல்லாஹுடைய தூதரால் கடமையாக்கப்பட்டிருக்கிறது. இந்த தர்மத்தை பெருநாள் தொழுகைக்காக மக்கள் வெளியேறுவதற்கு முன்னர் கொடுத்துவிட வேண்டும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவுறுத்தியிருக்கிறார்கள்.
ரமலான் மாதத்தில் இறுதியில் உங்களுடைய நோன்பு தர்மத்தை கொடுத்து விடுங்கள் என்று கூறி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வழிமுறையை உருவாக்கியிருக்கிறார்கள். பெருநாள் அன்று சுபுகிலே இருந்து பெருநாள் தொழுகைக்கு வருவதற்கு முன்னதாக இந்த தர்மத்தை நிறைவேற்ற வேண்டும். பெருநாள் பிறை பார்த்த அந்த இரவிலே இருந்து மகரிபிலே இருந்தும் கொடுக்க துவங்கலாம். ஏழைகளை சென்றடைவது சில இடங்களில் சிரமமாக இருக்கும் என்பதனால் ரமலான் மாதத்தில் ஓரிரு நாட்களுக்கு முன்கூட்டியே கொடுத்தாலும் அது கடமை நிறைவேறிவிடும் என்றும் இஸ்லாம் நமக்கு அறிவுறுத்துகிறது. இந்த அடிப்படையிலே பெருநாளுடைய நாளில் முதலில் தர்மத்தை கொடுத்துவிட்டு அதற்கு பின்பாக நம்மை படைத்த இரட்சகனை வணங்கி வழிபட்டு அவனுக்கு நன்றி தெரிவிக்கும் பொருட்டாக அந்த பெருநாளுடைய நிகழ்வுகள் அமைய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அருள் பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு.